என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் பல்வேறு விதமான கேள்விகள் வருது இந்த பேசஞ்சர் ரயில்களை பொறுத்த வரைக்கும். நான் பயணிக்கும் தூரம் இருநூறு கிலோமீட்டருக்கு உள்ளதானே இருக்கு, அதற்கு எதற்காக நான் எக்ஸ்பிரஸ் கட்டணம் கொடுக்க வேண்டும், இது போன்ற பல்வேறு கேள்விகளும் வருகின்றது. இதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஒவ்வொரு கோட்டங்கள்லையும் எந்தெந்த பகுதிகளில் வந்து பேசஞ்சர் ரயில்கள் இயங்குது அப்படிங்கிறத பின்வரும் வீடியோக்கள் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி கோட்டத்தில் இயங்கக்கூடிய பேசஞ்சர் ரயில்களும் அதற்கான கட்டண விவரத்தையும் பற்றி நம்ம இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீக்ல இருந்து பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாத்துக்குமே பேசஞ்சர் ஃபேரான குறைந்தபட்ச கட்டணமான பத்து ரூபாயிலிருந்து கட்டணமானது நிர்ணயிக்கப்பட்டு தற்போது அனைத்து ரயில்களுக்கும் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதுல சில ரயில்கள் எல்லாமே எக்ஸ்பிரஸ் ரயில்களாக மாறிவிட்டது கொரோனாவிற்கு பிறகு. அதற்கான காரணத்தையுமே கூறியிருந்தாங்க, இருநூறு கிலோமீட்டருக்கு மேலே போகிறது எல்லாமே எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறதுனால. ஸோ எல்லாருமே கிளியராக கேட்டுக்கங்க, ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகி ஒரு ட்ரெயின் நம்பர் ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா அந்த ட்ரெயின் பேசஞ்சர் தான், அதுக்கு பத்து ரூபாய் கட்டணம் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸாகவே இருக்கும். அண்ட் ஒன் சிக்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா அது எக்ஸ்பிரஸ், அதுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸாகவே இருக்கும். அந்த ட்ரெயின் ட்ராவல் பண்ணுற டிஸ்டன்ஸ் தான் வந்து தூரம், நீங்கள் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து பாலக்காடு டவுனுக்கு ஒரு ட்ரெயின் போகுது, அது இரநூறு கிலோமீட்டர் மேலே போகுது. இப்போ நீங்கள் அந்த ட்ரெயினில் திருச்சியிலேருந்து திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட் வரைக்கும் போகணுன்னாலே முப்பது ரூபாய் கொடுக்க வேண்டும். அதுவே திருச்சியிலேருந்து கரூருக்கு போகிற டெமோவில் போனீங்கன்னா பத்து ரூபாய் தான். ஸோ இதுதான் எக்ஸ்பிரஸ்க்கும் பேசஞ்சருக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். அது வந்து முன்னாடி பேசஞ்சராக இருந்திருக்கலாம், பட் இப்போ அது வந்து எக்ஸ்பிரஸ். இப்போ திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் பேசஞ்சர்லேருந்து எக்ஸ்பிரஸை மாற்றின வண்டிகள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து பாலக்காடு டவுன் போகிறதும் எக்ஸ்பிரஸ், மயிலாடுதுறையிலேருந்து சேலத்துக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டைக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், அதே போலவே காரைக்கால்லேருந்து எஸ்எம்விடி பெங்களூருக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், திருச்சியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், திண்டுக்கல்லேருந்து விழுப்புரத்துக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், விழுப்புரத்துலேருந்து திருப்பதிக்கு போகிறது எக்ஸ்பிரஸ், பாண்டிச்சேரியிலேருந்து திருப்பதிக்கு போகிற மெமு ட்ரெயின் எக்ஸ்பிரஸ், இது போன்ற ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற ஸ்டார்ட் ஆகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் தான் திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் வருது. இன்னும் அடிஷ்னலி நிறைய ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் பேசஞ்சர் ட்ரெயின்ஸாகவே இருக்குது. இப்போ திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் இருக்கிற பேசஞ்சர் ட்ரெயின்ஸை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது எந்தெந்த ரூட்லலாம் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் போகுது, அதுக்கான ஃபேர் டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போகணும்னா பதினைந்து ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. திருச்சியிலிருந்து கும்பகோணத்திற்கு இருபத்தி ஐந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து திருவாரூருக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு முப்பது ரூபாயும், திருச்சியிலிருந்து வேளாங்கண்ணிக்கு முப்பத்தி ஐந்தும், திருச்சியிலிருந்து திருத்துறைப்பூண்டிக்கு முப்பது ரூபாயும், திருச்சியிலிருந்து காரைக்காலுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் என, திருச்சியிலிருந்து மயிலாடுதுறைக்கு முப்பது ரூபாயும் என இந்த கட்டணங்களானது ஒவ்வொரு ரயில்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இதில் திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மூணு ட்ரெயின்ஸ் வந்து பேசஞ்சர் ட்ரெயின்ஸாக ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதில் திருவாரூர் வந்துடும் அண்ட் நாகப்பட்டினம், காரைக்கால், வேளாங்கண்ணி எல்லாமே வந்துடும். திருச்சியிலிருந்து மயிலாடுதுறைக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது.
நெக்ஸ்ட் ரூட் பார்த்தீங்கன்னா திருச்சி டு ஈரோடு. திருச்சியிலிருந்து குளித்தலைக்கு பத்து ரூபாயும், திருச்சியிலிருந்து கரூருக்கு இருபது ரூபாயும், திருச்சியிலிருந்து ஈரோட்டிற்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் இந்த ரூட்ல வந்து வசூலிக்கிறாங்க. இதுல திருச்சி டு ஈரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேசஞ்சர், ஒன்று மார்னிங் அண்ட் ஒன்று ஈவினிங் கிளம்புது. அண்ட் ஈவினிங் திருச்சி டு கரூருக்கு ஒரு பேசஞ்சர் போகுது. ஸோ மொத்தமாக மூணு பேசஞ்சர் ட்ரெயின் இந்த ரூட்ல இருக்குது. அடுத்த ரூட் எடுத்துக்கிட்டோம்னா திருச்சி டு விருதுநகர் மானாமதுரை ரூட்ல திருச்சியிலிருந்து புதுக்கோட்டைக்கு பதினைந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து காரைக்குடிக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து சிவகங்கைக்கு முப்பது ரூபாயும், திருச்சியிலிருந்து மானாமதுரைக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து விருதுநகருக்கு ஐம்பது ரூபாயும் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் திருச்சி டு காரைக்குடி பார்த்தீங்கன்னா மூணு ட்ரெயின்ஸ் வந்து ஆப்ரேட் ஆகுது. அதுவே திருச்சி டு சிவகங்கை, மானாமதுரை, விருதுநகர்லாம் போகணும்னா ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்கு. மற்றபடி இரண்டு ரயில்கள் காரைக்குடியோடு நின்று விட்டு மீண்டும் திரும்பிவிடும். அடுத்த ரூட் பார்த்தீங்கன்னா Trichy to Thiruppathiripuliyur via Virudhachalam. Trichy to ஸ்ரீரங்கத்துக்கு பத்து ரூபாயும், திருச்சியிலிருந்து அரியலூருக்கு இருபது ரூபாயும், திருச்சியிலிருந்து விருதாச்சலத்திற்கு முப்பது ரூபாயும், திருச்சியிலிருந்து நெய்வேலிக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும், திருச்சியிலிருந்து திருப்பாதிரி புலியூருக்கு நாற்பது ரூபாயும் என நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து விருதாச்சலம் வரைக்கும் ஒரு பேசஞ்சர் இருக்கு. அண்ட் திருச்சிராப்பள்ளி டு திருப்பாதிரி புலியூருக்கு ஒரு பேசஞ்சர் இருக்கு. ஸோ இந்த ரூட்டுக்கு மொத்தமாக ரெண்டு பேசஞ்சர் இருக்கு. அடுத்த ரூட் திருச்சிராப்பள்ளி டு திண்டுக்கல். இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் தான். அந்த ட்ரெயினுக்கு கட்டணமாக இருபத்தி ஐந்து ரூபாய் வந்து வசூலிக்கப்பட்டு வருது. அடுத்தபடியாக மயிலாடுதுறையை பேஸ் பண்ணி எடுத்தோம்னா மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரத்திற்கு முப்பது ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த கேப்ல பார்த்தீங்கன்னா மூணு பேசஞ்சர் இருக்கு. மயிலாடுதுறை டு திருவாரூர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதற்கு இரண்டு ட்ரெயின்ஸ் இருக்கு. திருவாரூர் டு காரைக்குடி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வந்து ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதற்கு கட்டணமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு வருகிறது. திருத்துறைப்பூண்டியிலிருந்து அகஸ்தியம்பள்ளிக்கு இரண்டு ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதற்கு கட்டணமாக பத்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு வருகிறது. விருதாச்சலத்திலிருந்து சேலத்திற்கு இரண்டு ரயில்களும் இதற்கு கட்டணமாக முப்பத்தி ஐந்து ரூபாயும், விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலை வழியாக காட்பாடிக்கு ஒரு ரயில் இயக்கப்பட்டு வருது. அந்த ரயிலுக்கு திருவண்ணாமலைக்கு இருபது ரூபாயும் காட்பாடிக்கு நாற்பது ரூபாயும் கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்திலிருந்து தாம்பரத்திற்கு முப்பது ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் இந்த ரூட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக மூணு பேசஞ்சர் இருக்குது. ஒன்று பாண்டிச்சேரி டு சென்னை எக்மோர் போகிற மெமு அண்ட் விழுப்புரத்துலேருந்து Melmaruvathur and Melmaruvathur to Chennai beach அப்படின்னு போகிற கனெக்ஷன் மெமு ஒன்று அண்ட் அனதர் ஒன்று பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து தாம்பரம் வரைக்கும் போகிற மெமு என மொத்தமாக மூணு ட்ரெயின் வந்து இந்த ரூட்டில் ஆப்ரேட் ஆகிட்டு. விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு கட்டணமானது பத்து ரூபாயை வசூலிக்கப்பட்டு வருகிறது. இரண்டு ரயில்கள் விழுப்புரத்திலிருந்து புதுச்சேரிக்கு இயக்கப்படுகிறது. இவ்வாறு திருச்சி கோட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மூன்று ரயில்கள், நான்கு பயணிகள் ரயில்கள், அதே போலவே ஒன்று, இரண்டு இந்த முறையில் பல்வேறு பகுதிகளுக்கு பயணிகள் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகிற ட்ரெயின்ஸ்க்கு மட்டும்தான் இந்த பயணிகள் கட்டணமானது வசூலிக்கப்படும். ஒன் சிக்ஸ் ஸ்டார்ட் ஆகிறது எல்லாமே எக்ஸ்பிரஸ். அது மெமுவாக இருந்தாலும் சரி, டெமுவாக இருந்தாலும் சரி, ஐசிஎஃப் பெட்டிகளாக இருந்தாலும் சரி, ஒன் சிக்ஸ்னு ஸ்டார்ட் ஆனாலே அது எக்ஸ்பிரஸ் தான். ஜீரோ சிக்ஸ்னு ஸ்டார்ட் ஆனால் மட்டும்தான் அது பேசஞ்சர். ஸோ நாளை தினம் மற்றொரு கோட்டத்தில் எந்தெந்த பகுதிகளுக்கு எவ்வளோ கட்டணம் வசூலிக்கிறாங்க மற்றும் எந்தெந்த பயணிகள் ரயில்கள் அந்த வழித்தடத்தில் இயக்கப்படுது அப்படிங்கிறத நாளைய தினம் நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.